காங்கேயம் சந்தை முன்பக்க கேட் பூட்டப்பட்டதால் வணிகம் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை. tiruppur மாவட்டம் காங்கேயம் சந்தை வளாகத்தில் உட்புறமாக உழவர் சந்தை செயல்படுகின்றது. சந்தைப்பேட்டை குடிகாரர்களின் கூடாரமாக மாறி வருவதற்கு தடை போட வேண்டும் என நினைத்த நகராட்சி நிர்வாகமும் காவல்துறையும் சந்தை கேட்டை பூட்டி வைத்துள்ளனர். இதனால் தினசரி அதிகாலை முதலே விவசாயிகள் நேரடியாக விற்பனை செய்யும் உழவர் சந்தைக்கு பொதுமக்கள் வருவது இல்லை. இதனால் பல லட்சம் காய்கறிகள், கீரை வகைகள், பழங்கள் வீணாவதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். இந்த செயல் எலிக்கு பயந்து வீட்டை தீ வைத்து கொளுத்தியது போல் உள்ளது என குற்றம் சாட்டுகின்றனர். காங்கேயத்தில் தினசரி வியாபாரிகளால் தினசரி மார்க்கெட் நடைபெற்று வருகிறது. மேலும் சந்தை வளாகத்தின் உட்பகுதியிலேயே உழவர் சந்தை நடைபெற்று வருகின்றது. இதில் காங்கேயம் பகுதி விவசாயிகள் தங்கள் நிலங்களில் விளையும் காய்கறிகளை அங்கு வந்து விற்பனை செய்கின்றனர். தூய்மையாகவும் அன்றன்றைக்கு தேவைப்படும் காய்கறிகள், கீரைகள், பழங்கள் உட்பட ஏராளமான பொருட்களை பத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் இங்கு கொண்டு வந்து கடைகளுக்கு மொத்தமாகவும் பொதுமக்களுக்கு நியாய விலையிலும் விற்பனை செய்து வருகின்றனர். இந்நிலையில் இதே பகுதியில் தமிழக அரசின் டாஸ்மாக் செயல்பட்டு வருகின்றது. இந்த டாஸ்மாக் கடையில் மது வாங்கும் மதுப்பிரியர்கள் சந்தை வளாகத்தில் குடித்துவிட்டு ரகளையில் ஈடுபடுகின்றனர். மேலும் சந்தை பகுதியிலேயே கிளை நூலகம் செயல்படுகின்றது. இங்கு வரும் மாணவ மாணவிகள், பெண்களிடம் மது பிரியர்கள் தகாத வார்த்தைகள் பேசுவதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் நகராட்சி நிர்வாகமும் காவல்துறையும் சந்தையின் முன்பகுதி கேட்டை பூட்டிவிட்டனர். உழவர் சந்தைக்கு மார்க்கெட் வழியாக சென்று மற்றொரு வழியில் வரும்படி கூறிவிட்டனர். இந்த தடம் விவசாயிகளுக்கு தெரியும், ஆனால் பொதுமக்களுக்கு பரிச்சயம் இல்லை. இதனால் பல லட்சம் ரூபாய் காய்கறிகள் கடந்த நான்கு நாட்களில் வீணாவதாக தெரிவித்தனர். மேலும் உழவர் சந்தை பயன்படுத்தும் விவசாயிகள் சந்தையின் கேட்டை திறக்கவில்லை என்றால் நகராட்சி முன்பும் காவல் நிலையம் முன்பும் காய்கறிகளை போட்டு போராட்டத்தில் ஈடுபடப் போவதாகவும் தெரிவித்துள்ளனர். மதியம் பனிரண்டு மணிக்கு திறக்க வேண்டிய டாஸ்மாக் கடை முறைகேடாக அதிகாலை முதலே விற்பனை செய்வதும், அங்கு மது வாங்கிய மது பிரியர்கள் சந்தை வளாகத்தில் குடித்து ரகளையில் ஈடுபடுவதை தடுக்க முடியாத நகராட்சி நிர்வாகமும் மற்றும் காவல்துறையும் சந்தையின் முன்பக்க கேட்டை பூட்டி வைத்துள்ளது விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கியுள்ளதாக விவசாயிகள் கூறியுள்ளனர். எலிக்கு பயந்து கொண்டு வீட்டிற்கு தீ வைத்தது போல் உள்ளது என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
நாங்கள் உழவர் சந்தை விவசாயிங்க. நாங்கள் ஒரு பத்து இருபது விவசாயி வந்து உழவர் சந்தைக்கு டெய்லியும் காய்கறி கொண்டு வந்து விற்றுட்ருக்குறோம். பக்கத்துலேயே ஒரு ஒயின் ஷாப் இருக்குது. அந்த ஒயின் ஷாப்பில் தண்ணி போட்டு வந்து ஆளுங்கெல்லாம் வந்து வந்து உள்ள த சந்தைக்குள்ளே தகராறு பண்ணுறாங்கனால மெ மெயின் கேட்டை பூட்டி வச்சிட்றாங்க. நாங்கள் ஏதாவது ஒரு மாற்று வழியில் உழவர் சந்தைக்குள்ளே வந்துடுறோம். பொதுமக்கள் யாரும் கேட் பூட்டிக்கிறனால உள்ளே வர்றதுக்கு தயங்குறாங்க. உள்ளே வர்றது கேட் வழி இருக்கிறதே தெரியறதில்ல. உழவர் சந்தைக்கு பூ பூட்டு போடுறதுக்கு பதிலாக இப்போ பிராந்தி கடைக்கு பூட்டு போட வேண்டியதானே. எங்களோட க இது வாழ்வாதாரத்துக்கு எடுக்கிறாங்க க நகராட்சி நிர்வாகம். இதுக்கு உடனடியாக க அரசாங்கம் வந்து ஏதோ ஒரு நடவடிக்கை எடுக்கணும். நகராட்சியிலேயே கொண்டு வந்து எங்களுடைய காய்கறி கொட்டி அவங்களே எங்களுக்கு உண்டான ப நஷ்டீட்டை கொடுத்துட்டு இதுக்கு உடனடியாக அரசு ஏதோ ஒரு நடவடிக்கை எடுத்து இது ஒரு தீர்வு சொல்லணும்னு கேட்டுக்கிறோம்.